அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ சரியா டைம் 1:30, 1:30 சனிக்கிழமை நான் இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருச்சு. நான் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருந்துச்சு, பேசுறதுக்குரிய மாதிரி டைம் எனக்கு கிடைச்சல. என்ன சொன்னா, நான் பயணம் வந்ததுலேருந்து பிரசிடென்ட் மீட் ஆயிருச்சாலும், இந்த ஒப்போசிஷன் லீடர் மீட் ஆயிருச்சாலும், அடுத்து எங்கட வந்த இதுவரைக்கும் நான் வந்தேன்னு சொல்லி 8 மணித்தியாலும் சரி நான் தொடர்ந்து படுக்கல. நிறைய பேர் என்ன ஏசிக்கொண்டே இருந்துச்சு, இவர் பெரிய ஆளோ, இவரை சந்திச்சலோ, இவரை மீட் பண்ணலோ, நிறைய பேர் எனக்கு ஏசிக்கொண்டு இருந்துச்சு. எதுக்கு என்ன அப்டேட் தரல, அப்டேட் தரலன்னு சொல்லி நிறைய பேர் பார்த்து கொண்டு இருந்துச்சு. இந்த உண்மையான விஷயம் என்ன சொன்னா, இந்த பயணம் தொடங்கி பயணம் முடிஞ்சதுல இருந்து நான் என்ன முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், நான் இன்னும் சரியா படுக்கல. சரியா படுக்கல என்னை தொட்டு இன்னும் ரெஸ்டே எடுக்கல. ரெஸ்ட் எடுக்கிறதுக்குரிய எனக்கு மனநிலை கிடைச்சல. ஏன்னா இப்ப வந்ததோட ஒவ்வொருத்தரை மீட் பண்ணி தான் இருந்துச்சு, ஒவ்வொருத்தரை கலந்து அந்த இதாக இருந்துச்சு, அந்த பயணத்திலே தான் நான் ஈடுபட்டு கொண்டு இல்லாம இன்னும் ரிலாக்ஸாக இருச்சல. இப்பவும் நான் இந்த ஒரு விழா ஒன்றுக்கு வந்து அங்கே விழால இருந்து கொண்டு இருந்துச்சு. அப்பவும் ஒர்க் பண்ணி கொண்டும் வாரவங்களை சந்திச்சு கொண்டும் அடுத்தடுத்த ஆட்டத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணி கொண்டு தான் இருக்குது. முக்கியமாக நான் இந்த இதுல பேசுறதுக்கு எடுத்துக்கொண்ட விஷயம் என்ன சொன்னா, என்னோட களுத்துறை சம்பந்தமாக நான் அநேக மாணவங்கள்ட்ட, கிட்டத்தட்ட அநேக மாணவங்கள்ட்ட நான் கால் எடுத்து கதைச்சிருக்கிறேன் களுத்துறை சம்பந்தமாக. ஏன்னா தவற விடப்பட்ட ஒரு விஷயம், களுத்துறை மக்களுக்கான வீடியோ நான் இன்னும் போடல, தவற விடப்பட்டது. உங்க எல்லாருக்கும் முழு ஓவராலா இந்த கரையோரமாக வாழ்ந்த அத்தனை மக்களுக்கும் தெரியும், நான் திரும்ப எந்த ஊருக்கும் வரப்போறேன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்துச்சு. அது ஒரு சீரியஸ் சர்ப்ரைஸ் இருந்துச்சு. களுத்துறை சம்பந்தமாக நான் வீடியோ ஒன்று போடியேன். அதோட இந்த நான் டாப் லிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கொண்டு இருந்த எந்த ஊர்ல சனம் கூடுதலாக வந்து அப்படிங்கிற லிஸ்ட்டும் இருந்துச்சு. அந்த லிஸ்ட்டை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியேன் இன்ஷா அல்லாஹ். இந்த KMCC ஸ்கூலுக்கு கிட்டத்துல வரதுக்கு இருந்துச்சு, KMCC school கிட்டத்துல வரதுக்கு இருந்துச்சு. அதுக்கு முன்னுக்கே இப்ப நான் படிச்ச ஸ்கூல் கிரேட் 1ல இருந்து 11 வரங்காட்டும் படிச்ச ஸ்கூல் ILM Samsudeen Vidyalayam. அதுக்கு நான் போய்த்துட்டு அங்க இருந்து அதோட ஜேம் ரிஃபாய் ஹாஜியார் ஸ்கூல் இருந்துச்சு, ஜேம் ரிஃபாய் ஹாஜியார் ஸ்கூலுக்கும் போகிறதுக்கு இருந்துச்சு. அதோட KMCC ஸ்கூலுக்கு தான் நான் வரதுக்கு இருந்துச்சு, கல்தரையில முஸ்லீம் சென்ட்ரல் காலேஜுக்கு. நான் இப்ப அங்க வாரது இருந்துச்சு. இந்த ஃபார்மட்லாம் ஷெட்யூல் பண்ணிருச்சு. நான் உண்மையிலே இந்த 9ஆம் தேதி வரங்காட்டிலும் ஃபுல் ஷெட்யூல் பண்ணி தான் பயணம் போய்த்து கொண்டு இருந்துச்சு. எனக்கு ஒன்றும் சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா வீடியோஸும் அப்லோட் பண்ணிக்கொள்ள இல்லாம, வீடியோஸ் எடுத்த வீடியோஸை போட்டுக்கொள்ள இல்லாம, எடிட் பண்ணிக்கொள்ள இல்லாம, ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாம இருந்துச்சு. அது ஒன்றும் தூங்க நான் இன்னும் காலுக்கு மருந்து போடுறதுக்கும் போகல. இன்னும் டாக்டர் செக்கப்புக்கும் காலுக்கு மருந்து போடவும் போகல. Doctor சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதுக்கேற்ற வேலையில செஞ்சு கொண்டு அதுவும் செஞ்சு கொள்ளதுக்கு இல்லாம இருந்துச்சு. நான் எந்த இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணணும்னு நினைச்ச விஷயம்ல நிறைய பேர் நிறைய விதமாக பேசிக்கொண்டு வைக்கணும் இருந்துச்சு. ஏன்னா சுச்சுவேஷன் தெரியாம அநேகமானவங்க பேசிக்கொண்டு போற அவங்களுக்கு ஒரு இதாக இருச்சட்டும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ கிட்ட இருக்க கூட்டாளிகளே என்ன விலங்கு எடுக்காமலும் இருந்துச்சு, சொந்தக்காரர்களும் விலங்கு எடுக்காமலும் இருந்துச்சு. இப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்ல எனக்கு பதில் சொல்லிக் கொள்றதுக்கெல்லாம் நான் கை காட்டினாலும் பிரச்சனை, கை காட்டாட்டியும் பிரச்சனை, அப்படியாப்பட்ட ஒரு சூழலா இருந்துச்சு. இந்த அதனால கொஞ்சம் என்ன எல்லாருக்கும் பதில் சொல்லி கொண்டு இருச்சிய சுச்சுவேஷன்ல நான் உண்மையில இல்லை. இந்த நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும். ஃப்ரீ ஆன அப்புறம் நிறைய விஷயம் உங்களோட பேசிட்டு இருந்துச்சு.
ஏனால் எனக்கு இப்ப இருந்துச்சு தலையில இருந்துச்சு ப்ரெஷர், நான் இன்னும் தெளிவாகல, நான் இன்னும் தெளிவாகாம இருந்து கொண்டு இருந்துச்சு. நான் வெள்ளம் செல்லையிலும் அப்படியே பயணத்துல சூனா இருந்து சிரிச்சு கொண்டு இருந்து இப்ப சிரிச்சு ஒன்றும் இல்லை. இந்த லாஸ்ட் டே வாதுவையிலிருந்து களுத்துறை மக்பன பேருவலை வந்து பேருவலை வரங்காட்டிலும் முகத்துல சிரிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய விஷயம் பேசலும். அதோட எங்களோட முலஃபர் பிரதரோட சந்திச்சல, முலஃபர் பிரதரை நான் அவாய்ட் பண்ணினேன், முலஃபர் பிரதரோட பேசல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சு கொண்டு இருந்தேன். முலஃபர் பிரதருக்கு தெரியும் எனக்கு நடந்த சுச்சுவேஷன் எப்படின்னு சொல்லி, அவர்கிட்ட வேணுமெண்டா கேட்டு பாருங்க இந்தியன் அந்த இடத்துல நடந்துன்னு சொல்லி. அதோட முலஃபர் பிரதர் உங்களுக்கு இந்த பயணம் ஆரம்பிச்சதுக்கு தோப்பூர்ல அவர் என்ன சந்திச்சுட்டு தான் அவர் பயணம் ஆரம்பிச்சது. முலஃபர் பிரதர் சம்பந்தமாக நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிருச்சு. அப்படி எனக்கு ஒருத்தனை சின்னதெல்லாம் நான் ஒன்றும் பார்த்துப்படலை, எனக்கு இருந்து பார்க்கறதுக்கு டைம் ஒன்றும் கிடைச்சல. மற்றது பொலிட்டிக்ஸ் சைட்ல நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் முன் வச்சிருச்சு. அதுல நான் இப்போதைக்கு சந்திச்சது எங்களோட நாட்டோட பிரசிடென்ட்டையும் எங்களோட நாட்டோட ஒப்போசிஷன் லீடரையும் தான் நான் சந்திச்சது. இந்த ரெண்டு பேரும் அவங்க இன்வைட் பண்ணி அவங்க வர சொல்லிருந்து எங்களுக்கு அவாய்ட் பண்ணல. அந்த ரீசனுக்காக தான் நாங்க இப்ப என்ன எங்களை ஒருத்தர் விரும்பி எங்களை கௌரவப்படுத்தல எங்களுக்கு அவாய்ட் பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கு எல்லாம் அந்த ரீசனுக்காகத்தான் நாங்க இங்க போய்த்துட்டு வந்தது. நான் நேத்தும் நைட்டு 11:30 12 மணிக்கு தான் நான் ஊருக்கு வந்தது. ஊருக்கு வந்தும் இன்னும் சரியாக தூங்கல. இது மார்னிங் அப்படியே எழும்பி நான் இப்ப அடுத்த வேலைக்காக வந்துருச்சு. இப்ப நான் 1:36க்கு வீடியோவை நான் இப்ப உங்களுக்கு பேசி முடிக்க போறேன். இந்த நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருந்த, கல்ச்சர் சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, இந்த பயணங்கள் சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, கிண்ணியா சம்பந்தமா பேசுறதுக்கு இருந்த, முழு இலங்கையில ஹரையோர பயணங்கள். ஏன்னா நான் எதிர்பார்த்து கொண்டு ஊருக்கு வந்தது உண்டு. ஆனா எங்க ஊருக்கு வந்ததுக்கு பிறகு என் வாழ்க்கையில இந்த நான் இப்ப எதிர்நோக்கி கொண்டிருக்க விஷயங்கள் வேற. ஏன்னா எனக்கு இப்ப கொஞ்சம் நான் புதுசி, இந்த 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 இதுல நான் கொஞ்சம் புதுசி, நான் கொஞ்சம் யோசனை பண்ணவும் டைம் இல்லை, ஏன்னா திரும்ப பேசவும் டைம் இல்லை. நிறைய பேர் நிறைய கருத்துகள் என்ன ரியாக்ஷனை வச்சு நிறைய கருத்துகள் பேசிக்கணும் வர இனி எல்லாரையுமே எங்களால திருப்திப்படுத்துறதுக்கு இயலாண்டிய ஒரு இந்த சிக்கல்ல இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நான் தெளிவானது பிறகு, என்ன முகம் சிரிச்ச முகமா வந்தது பிறகு, நான் தெளிவானது பிறகு நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணுறது. இப்ப நான் பேசி இந்த வீடியோ சம்டைம்ஸ் 5 நிமிஷத்துக்கு மேல வைத்து இந்த வீடியோஸும் சரியா இருந்தாலும் நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா கேட்பீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி எனக்கு தெரியா. இருந்தாலும் எந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நானே ரிகவரி ஆனது பிறகு இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியேன். நான் இன்னும் மெடிசனுக்கு போகவும் இல்லை, நான் இன்னும் இந்த காலை செக் பண்ணவும் இல்லை, இந்த நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. எனக்கு அதுக்குரிய நேரத்தை நீங்க கொஞ்சம் ஒதுக்கி தந்தோம்னா சந்தோஷமா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுல சந்திச்சோம். நான் இப்ப என் நம்பரை நான் போஸ்ட் பண்ணியேன். நான் என்னோட வாட்ஸ்அப் சாரி என்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல நான் என்னோட நம்பரை போஸ்ட் பண்ணியேன், என்னோட கான்டாக்ட் நம்பரை. இன்ஷா அல்லாஹ் நீங்க கால் எடுத்து கதைச்சோன்னு சொன்னா அந்த நம்பருக்கு கதைச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ். அது நான் கதைச்சி, அப்படி இல்லைன்னு சொன்னா எங்க டீம்ல இருந்துச்சு ஒருத்தர் கதைச்சி முக்கிய கிட்டத்தட்ட 60% மேல நான் தான் அந்த போனை கதைச்சியவன் ஆயிருச்சும். அப்படி நான் கதைச்சியன், அப்படி இல்லைன்னு சொன்னா எங்க டீம்ல இருந்துச்சு ஒருத்தர் கதைச்சியணும். நீங்க என்ன விஷயமா பேசணுமோ அதை பேசிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம் அடுத்தடுத்த பதிவுல. அஸ்ஸலாமு அலைக்கும்.